Kavikkuyil Osai அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நாம் முட்சங்கன் என்ற ஒரு அற்புதமான மூலிகையினுடைய மருத்துவ குணங்கள் குறித்தும் அதன் மருத்துவ பயன்கள் குறித்தும் விரிவாக பார்க்க போகிறோம். மேலும் இந்த முட்சங்கன் மூலிகையினால் என்னென்ன நோய்கள் தீர்க்கப்படும் என்பது குறித்தும் நாம் பார்க்கலாம். முட்சங்கன் இது சாதாரணமாக ஒரு புதர் செடியாக வளரக்கூடிய ஒரு மூலிகை. இது கிராமப்புறங்கள்லையும் வயல் வரப்புகளிலும் வனம் சார்ந்த பகுதிகளிலும் புதர் செடியாக வளரக்கூடிய ஒரு இயல்புடையது. இதன் இலைகள் பார்த்தா எதிர் அடுக்கில் அமைந்திருக்கும். அதாவது நீள் வட்ட வடிவில் இந்த இலைகள் இருக்கும். அதன் நுனியில் முள் இருக்கும். அதுபோல் இந்த இலையினுடைய கணுக்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கணுக்கள்லையும் 4 முட்கள் இருக்கும். அதனால தான் இதற்கு பேர் முட்சங்கன் என்று பெயர். சங்கன், செடி சங்கன், சங்கமுள், முட்சங்கு என்று பல்வேறு பெயர்களால் இந்த தாவரம் அழைக்கப்படுகின்றது. மேலும் சமஸ்கிருதத்தில் குண்டலி என்றும், தெலுங்கில் தெல்ல உபி என்றும், மலையாளத்தில் சங்கன் என்றும் அழைக்கப்படுகின்றது. இதன் பழங்கள் பெரும்பாலும் வெள்ளை நிறத்தில் இருக்கும். சில வகை சங்கன் செடிகளில் பார்த்திங்கன்னா பழுப்பு நிறம் உடையதாக இருக்கும். இந்த முட்சங்கனுடைய முழு தாவரமும் மருத்துவ குணம் உடையது. சங்கலை சாப்பிட்டா வெங்கலம் போல உடம்பு என்பது நமது முன்னோர்கள் வாக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகையான இந்த முட்சங்கன் முடக்குவாதத்திற்கும் கீழ்வாதத்திற்கும் சிறந்த நிவாரணம் அளிக்கக்கூடிய ஆற்றலுடையது. வெப்பமுண்டாக்கியான முட்சங்கன் உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுத்து உற்சாகத்தை தரக்கூடியது. மேலும் எரிச்சலை தணிக்கும், காய்ச்சல் அதாவது ஜுர நோய்களை போக்கக்கூடியது. இதன் இலைகள் உடலுக்கு பலத்தை தரக்கூடியது. இதன் வேர் கோழையை அகற்றி இருமலை தணிக்கும் தன்மையுடையது. கண் பார்வையை அதிகரிக்க செய்யவும் இரத்தத்தை விருத்தியாக்கவும் இந்த முட்சங்கன் ஒரு அற்புதமான மூலிகையாக விளங்குகிறது. சொறி, சிரங்கு, காயம் குணமாக முட்சங்கன் இலையை நல்ல அம்மியிலேயோ அல்லது மிக்சியிலேயோ போட்டு நல்லா மைய அரைத்து பாதிக்கப்பட்ட இடங்களில் தடவி வரும்போது இந்த சொறி, சிரங்கு, காயம் ஆகியவை குணமாகும். மேலும் காணாக்கடி மற்றும் பூச்சிக்கடிகளின் விஷம் முறிந்து அந்த பாதிப்புகளில் இருந்து முழுமையான நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாக இந்த முட்சங்கன் இருக்குது. காணாக்கடி மற்றும் பூச்சிக்கடிகளின் விஷம் குணமாக முட்சங்கன் வேர் 2 கிராம் அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அவற்றை நன்கு தண்ணீரில் கழுவி சுத்தம் செய்து கொண்டு அவற்றுடன் 4 மிளகு சேர்த்து நீர் விட்டு அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை பசும்பாலில் கலந்து நாள்தோறும் 2 வேளை வீதம் 3 நாட்களுக்கு சாப்பிட்டு வர காணாக்கடி மற்றும் பூச்சிக்கடிகளின் விஷம் குணமாகும்.
நாள்பட்ட சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் தீர முட்சங்கன் இலை ஒரு பிடி அளவு, தூதுவேலை இலை ஒரு கைப்பிடி என்ற சம அளவில் எடுத்துக்கொண்டு இவற்றை நன்கு அரைத்து கொள்ள வேண்டும். ஒரு நெல்லிக்காய் அளவிற்கு எடுத்துக்கொண்டு ஒரு டம்ளர் பசும்பாலில் கலந்து பருகி வர அந்த நாள்பட்ட சளி வெளியாகி இருமல் பிரச்சனை தீரும். மேலும் சங்கனிலையை உணவாகவும் பயன்படுத்தலாம். கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா உடல் வலி மற்றும் காய்ச்சலால் ஏற்படுகின்ற உடல் பாதிப்புகளிலிருந்து குணமாவதற்கு இந்த சங்கனிலையை ஒரு மருந்து குழம்பாக வைத்து கொடுப்பார்கள். குழம்பிற்கு தேவையான சங்கனிலையை பறித்து அவற்றின் முட்களை நீக்கிவிட வேண்டும். பின்னர் அந்த இலைகளை சுத்தம் செய்து ஒரு விழுது பதத்திற்கு அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அரைத்த விழுதுடன் சுக்கு, மிளகு, பூண்டு, சிறிய வெங்காயம், கத்தரிக்காய், தேவையான அளவு புளி மற்றும் உப்பு சேர்த்து அவற்றை நல்லெண்ணெயில் தாளிதம் செய்து இது போன்ற ஒரு மூலிகை குழம்பை வைத்து வாரத்திற்கு 2 முறை அல்லது மாதத்திற்கு 3 முறை இந்த சங்கனிலை குழம்பை சாப்பிட்டு வரும்போது உடல் வலி என்கின்ற பிரச்சனை முற்றிலும் தீரும். மேலும் காய்ச்சலால் ஏற்படுகின்ற உடல்நல பாதிப்புகளும் தீரும் என்பதில் ஐயமில்லை. இது போன்ற பல்வேறு உடல்நல நன்மைகளை தரக்கூடிய முட்சங்கன் என்கின்ற மூலிகை அதன் பயன்களையும் நாம் முழுமையாக தெரிந்து கொண்டு தகுந்த மருத்துவ ஆலோசனைகளுடன் நமது உடல் நலத்தை காப்போம். உணவே மருந்து, மருந்தே உணவு என்கின்ற ஒரு நலமான வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.